வணக்கம், நான் உங்கள் B K K in life design B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம் வாழ்க்கையில் இறைவன் பல விஷயங்களை கொடுத்திருக்கிறான். அதனை மதிக்க கற்றுக்கொள்வோம். எப்போவுமே என்ன ஆகிடும்னா, அம்மா இருக்கும்போது அம்மாவோட அருமை தெரியாது. ஏதாவது நம்மகிட்ட பொருள் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. அது இல்லாத போது அது ரிப்பேர் ஆனால் அதோட அருமை. அப்படி தான் நம்ம வாழ்க்கை ஓடுது. இல்லாமல் இருக்கும்போது அதை பற்றி நாம் அதனுடைய மதிப்பை தெரிந்து கொள்வோம். புரிந்ததா? இன்னொன்று என்னென்னா, தேடி தேடி அலைந்து கொண்டிருப்போம் விஷயங்களை. தேடி தேடி அலைந்து அலைந்து நமக்கு தேவையான விஷயங்கள் இதுவா அதுவா என்று ஓடிக்கொண்டிருப்போம். இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் கொடுத்திருக்கும் அத்தனை விஷயங்களும் விலை மதிப்பற்றது. இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த வாழ்க்கை, நம்மை சுற்றி இருக்கும் இந்த அனுபவங்கள், சந்தோஷம் அனைத்தும் விலை மதிப்பற்றது. காசு பணம் மாத்திரம் இல்லை, அனுபவமும் நேரமும் நம் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற பல விஷயங்கள் நமக்கு விலை மதிப்பற்றவை. எனவே இறைவனுக்கு நன்றி கூறுவோம். என் சேனல் பெயர் Life Designs with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னை nine double four double four one three seven one seven இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும். நிறைய விஷயங்கள் பர்சனலாக இருக்கிறத கமெண்ட்டில் போட்டிங்கன்னா எனக்கு பதில் எழுத டைப் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஃபோனில் பேசுங்க. ஓகேயா? யார் ஃபோனில் பேசுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனா கூட நான் ரிப்ளை கொடுத்துருவேன். கொஞ்சம் மெதுவாக நிதானமாக பதில் தரேன். இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் விலை மதிப்பற்றது. சாதாரண ஒரு புழுவை பறக்க வைக்கும் அழகான பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி ஆக்குகிறது இந்த பிரபஞ்சம். மணலாக இருப்பதை முத்தாக மாற்றி விடுகிறது. அழகான முத்தாக, விலை உயர்ந்த முத்தாக. நல்ல இறுக்கத்தில் உண்டான கரியை வைரமாக மாற்றுகிறதா. நம்மையும் நம் வாழ்க்கையில் அதுபோல மாற்ற வல்லதுதான் பிரபஞ்சம். நாம் இந்த பிரபஞ்சத்தை எது மூலமாக காண்டாக்ட் பண்ணுறோம்? நம்ம ஆழ்மனம் மூலமாக. இந்த ஆழ்மனத்தில் நீங்கள் எப்படி பேசணும்னா நிதானமாக சாஃப்டாக பேசணும். அதை விட்டுட்டு மானிஃபெஸ்டேஷன் லவுடாக, ரொம்ப சத்தமாக, சில டைம் ரொம்ப வெறியோட, சில டைம் வந்து மேனிஃபெஸ்டேஷன் எல்லா விஷயங்களும் சேர்ந்து கடை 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 முடிச்சுட்டேன் நடக்குதா அப்படின்னு எட்டி பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த ப்ரெஷர் அதுக்கு உண்மையிலே பிடிக்காது. ஆழ்மனத்துக்கு ப்ரெஷர் பிடிக்காது. நீ சொல்கின்ற விஷயம் மென்மையாக, நன்றாக, அழுத்தமாக, திருத்தமாக, அலைவரிசையாக கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த ஆழ்மனம் என்பது ஒரு தாயின் கரு போன்றது.
ஏன் அப்படின்னா, நீ விதைக்கின்ற எண்ணங்கள் அனைத்தும் பழமாய் காயாய் குழந்தையாய் உருவெடுத்து ஒரு உயிர் கொடுத்து அது கொண்டு வரணும்னா அது ஆழ்மனத்தால் மாத்திரமே முடியும். அப்படி இருக்கும்போது கர்ப்பிணி பெண்ணை போட்டு உலுக்குவாயா நீ? இல்லை இல்லை. கருவறை கருப்பையை போட்டு ஆட்டுவோமா நாம? இல்லை. குழந்தை வயிற்று வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது, ஜாகிரதையாக இருக்கு, இருந்தாலும் அதை கையை வச்சுட்டே வருவான் அந்த தாய். அது போல தான் ஆழ்மனதையும் நிதானமாக அமைதியாக அதே நேரம் சரியான விகிதத்தில் அலைவரிசையாக ஃபர்மா ஃபர்மான்னு தமிழ் சொல்ல உறுதியாக நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் அது எல்லாமே மென்மையாக இருக்கணும். நான் இப்போது மனம் அமைதியுடன் செல்வ செழிப்புடன் ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இதை நீங்கள் இப்படி சொல்லணும். நான் இப்படி கட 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 நான் முடிக்கிறேன், நான் அஃபர்மேஷன் முடிச்சுட்டேன், நான் எழுதிட்டேன், அது முடிஞ்சது. இதுதான் முக்கால் வாசி. ஓசை அதற்கு ஆகாது, ஆனால் ஆசை அதற்கு வேண்டும். உன் ஆசை அனைத்தையும் நீ நல்லபடியாக நிதானமாக கொண்டு சேர்க்க வேண்டும். தேவை என்பது பிரபஞ்சத்திடம் சேர வேண்டும் என்றால் ஆழ்மனம் மூலமாக தான் சேரும். அது வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக போனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஓப்பன்னஸாக மனம் திறந்து நான் எனக்கு நிச்சயமாக தெரியும் இது எனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக அந்த விதையை விதைத்து கொள்ளும். உன் எண்ணங்களை விதைத்து கொண்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். உனக்கு என்னென்னா, சரி எங்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் வருது, இது ஜாகிரதையாக இருக்குமா நல்லபடியாக இருக்குமான்ற ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் வரும்போது உங்களுக்கு தடங்கள் வரும். எப்போவுமே பிரபஞ்ச கொடுக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக ஜாகிரதையாக தல பலவிதமான நல் தரத்தோடு உங்களிடம் இணைந்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீ பேசுவது அதற்கு புரியாது, நீ எழுப்பும் அலைவரிசை தான் அதுக்கு புரியும். அலைவரிசை எப்படி எழுப்புறது? அது என்ன அலைவரிசை அப்படின்னா, நீ சந்தோஷமாக ஒரு பொருள் வேணும் அப்படின்னா, ஓகே, ஒரு பொருள் வேணும்னா அதை ஆசைப்படுறீங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், இங்கே ஒரு சீத்தாப்பழம் இருக்கு. இந்த சீத்தாப்பழம் பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணும்? இது உள்ள சின்ன சின்ன விதை இருக்கும், அது உள்ள கருப்பாக இருக்கும், அது வந்து என்னாகும், இனிக்கும். வாயில் போட்டால் சீத்தாப்பழம் போல் இனிப்பான பழம் நான் வேறு எதுவுமே பலாப்பழம் தான் பார்த்துருக்கேன், இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சைடு பார்க்க வேண்டாம், இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சிக்கலாம். அப்போ இந்த சீத்தாப்பழம் பார்த்தோன்னே இந்த எண்ணங்கள் வர பாருங்க, உள்ள கொட்டை கருப்பாக இருக்கும், அந்த சீத்தாப்பழம் சின்ன சின்ன சுளைகளாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், வாயில் போட்டால் இனிக்கும், மணக்கும். இதுதான் அந்த அலைவரிசை. அந்த உணர்வை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த உணர்வை மாத்திரமே நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்ட எஃபெக்ட்டு, இந்த பணம் வந்தால் அதுக்குள்ளே என்ன பண்ண, பணம் வந்தால் இந்த பேமெண்ட்டெல்லாம் கொடுத்துருவேன், இதை இப்படி பண்ணுவேன், அதை வீடு தளம் போட்டுடுவேன், பொண்ணு கல்யாணத்துக்கு தெ எடுத்து வைப்பேன், பையன் ஃபீஸ் கட்டிடுவேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு இருக்கல. அதெல்லாம் பண்ணி முடித்தா எப்படி இருக்கும், இது பண்ணிடுவேன், அதை செஞ்சுடுவேன், இது அந்த ஃபீலிங் இருக்குல்ல, அந்த உணர்வை நீ கொடுத்து விட்டால் உன்னுடன் வ உன்னிடம் வந்த பணம், பொருள், தேவை அனைத்தும் சேஃப். அதுதான் அலைவரிசை. எண்ணங்கள் உணர்வுகளாக மாறுவது தான் எண்ணங்கள் தேவை. ஒரு உதாரணமாக உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் உங்களுக்கு வருகிறது என்றால் உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய இது எனக்கு கிடைக்க தகுதியானவன் என்ற தகுதியை நீங்கள் ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஏற்றிக்கொண்டு அந்த தகுதி எனக்கு உண்டு என்று நீங்கள் நினைத்தாலுடைய அது வராது. அதற்கேற்றாற்போல்தான் எல்லா விஷயமும் நடக்கும். உங்களுடைய முயற்சியை விட உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி, உணர்வு அலைதான் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்துவிடும். புரிந்ததா? எனவே நீங்கள் அலைவரிசையை உயர்த்துங்கள். எப்படி நான் தகுதியானவன், இது எனக்கு கிடைக்க வேண்டியது, I am worthy of it அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. எனக்கு இவை பெறுவதற்கு அத்தனை தகுதியும் உண்டு அப்படின்றதான் உங்களுடைய ஆசையும் இந்த தகுதியும் ஈக்குவலாக இருக்கணும். உங்களுடைய ஆசையும் உங்கள் எண்ணத்தில் நான் இதற்கு தகுதியானவன் என்று சொல்வது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். அப்படி ஈக்குவலாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைத்துவிடும். நீங்கள் இந்த விஷயம் முயற்சி செய்து ப்ரூவ் பண்ணும்போது, இது நான் தான், இது இதுதான் தேவை, இது வேணும் அப்படின்னு சொல்லும்போது ப்ரூவ் பண்ண என்ன ப்ரூவ் பண்ண, எனக்கு இது தகுதி என்று ப்ரூவ் பண்ணும்போது அங்கே ஒரு இடத்தை உண்டாக்கிடுவீங்க. உங்களுக்கு தகுதி எனும்போது தேவையில்லாத விஷயங்களை அகற்றி விடுங்கள். சந்தேகம், வருத்தம், முன்னே முந்தா நாள் பத்து நாள் முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாத்தையும் இங்கேருந்து தூக்கி போட்டுருங்க. அப்போது இடம் காலியாக இருக்கும். இடம் காலியாக இருந்தால் ஒரு ஒரு டம்ளரில் தண்ணி இருக்குது, தண்ணியில் நிறைய குப்பையை போட்டிருக்கோம், கல் உப்பு அது இது எல்லாம் போட்டு அப்படியே வச்சுட்ருக்கோம். அது வைக்க வைக்க அது ஃபுல்லாகும், தண்ணி வந்து நிரம்பி வழிஞ்சிடும். நீங்கள் அந்த இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி அள்ளி போட்டால் தான் காலியாக இருக்கும். தண்ணியும் கொட்டிடணும், டம்ளரை காலியாக வச்சுக்கணும். அப்போ தான் உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் வருவதற்கு தங்குவதற்கு அங்கே இடம் இருக்கும். உங்களுக்கு பெறுவதில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பெற்றால் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பயம் ஒன்று இருக்கும். அந்த பயத்தை நீங்கள் மனதிலிருந்து நீக்கிவிட வேண்டும். எப்படி அந்த ப பயம் வருது, எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் உங்களுக்கு அந்த பயம் வந்துவிடும். ட்ரையிங் டு ப்ரூவ், நான் இதை தகுதியானவன் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை நினைக்கிறீங்க. சேஃப்டி தான் உங்களுக்கு ப்ராப்ளம். வந்ததுன்னா நல்லபடியாக இருப்பேன், இதெல்லாம் எல்லாம் சரியாக போயிடும், நான் நினச்சது அனைத்தையும் நடத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும். அப்படி நினச்சாதான் உங்களுக்கு அந்த பாதுகாப்பை வைத்துக்கொள்ள முடியும். Safety, you can retain the safety. ஒரு கதை, உங்களுடைய கதை. ஒவ்வொரு வினாடியும் நம்ம கதை தான், ஒவ்வொரு வாழ்க்கையும் நம்ம கதை தான். அந்த கதை அப்படியே திரும்ப திரும்ப வரும்போது அந்த கதையோட நீங்கள் ஒன்றி போய் நீங்களும் உங்கள் கதையும், உங்கள் கதை என்ன, உங்கள் தேவைதான் உங்கள் கதை, இது எனக்கு வேணும் அப்படின்னு அதுவும் நீங்களும் ஒன்றி போகும்போது அது ஒன்றி போக போக அந்த ஆழ்மனதுக்கு வித்தியாசம் தெரியாது. இது பொய், இது நீங்கள் இல்லை, அது இன்னும் அது வேற இது வேற தெரியாது. அதுவும் நீங்களும் ஒன்றுன்னு அதை நம்பி உங்களுக்கு தேவையான விஷயங்களை அது அப்படியே கொடுத்து விடும். வாழ்க்கையில் முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா தன்னம்பிக்கை மிக அழகாக வேண்டும். நீங்கள் இதுவை அனைத்திற்கும் தகுதியானவர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். உங்களிடம் நீங்கள் பேச வேண்டும். நான் எல்லாவற்றுக்கும் தகுதியானவன், நான் வாழ பிறந்தவன், சந்தோஷமாக இருக்க பிறந்தவன். இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள். எப்போவுமே வரும் நிறைய விஷயங்கள், இப்படி வரும் அப்படி வரும், நீ சரியான இது, நீ உனக்கு அறிவே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிப்பாங்க யாரும் நம்ம வீட்டில். நம்மளை நமக்கு இல்லாத அறிவா, நம்ம வீட்டை மெயின்டைன் பண்ணுறோம், அத்தை பண்ணுறோம், இத்தை பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் செஞ்சிடறோம்ல, கணக்கு போடுறோம், செலவு வரவு செலவு பார்க்குறோம். ஒரு பெண்ணானவள் அத்தனை விஷயங்கள். அதே மாதிரி தான் ஆணும் வெளியில் போகிறார், வேலை செய்கிறார், பல விஷயங்கள் செய்கிறாரு, அந்த மாதிரி அது. எனவே தன்னம்பிக்கை தான் உங்களின் அடிப்படை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆழ்மனம் கண்டிப்பாக தேவையான அனைத்தையும் உங்களுக்கு தகுதி இருக்கிறது என்று கொடுக்கும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.